கால தாமதமான திருமணம். இந்த கால தாமதமான திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணுமா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஒரு லேட் மேரேஜ் நடக்குது, அந்த லேட் மேரேஜுக்கு வந்து இப்போ ஜாதகம் பார்க்கணுமா அப்படின்னா, ஆஹ் ரொம்ப அதாவது முப்பது வயசுக்குள்ள நடக்கிற திருமணங்களுக்கு நிச்சயமா ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம் பார்க்காம பண்றது அப்படிங்கிறது வந்து சிறப்பானதா இருக்காது. இருந்தாலும் ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய திருமணங்களும் நிறைய பிரச்சனையில முடியுது. அப்போ ஜாதகம் பார்க்கணும். அந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய அஹ் ஜோதிடரும் முக்கியம். அப்ப என்னன்னா, நீங்க ஒரு சரியான அஹ் ஜோதிடர்கிட்ட உங்களோட ஜாதகத்தை நீங்க காட்டி ஒரு திருமணத்தை முடிவு பண்ணும்போது நிச்சயமா வந்து சக்சஸ் ஆகும். அப்போ தாமத திருமணம் நடக்குது அப்படிங்கும்போது ஒரு முப்பது வயசை தாண்டும் போது நிச்சயமா பாத்தீங்கன்னா திருமணத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையுது இல்லையா? அப்போ வந்து முப்பது வயசு முப்பதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருந்தா நீங்க நிச்சயமா ஆஹ் தாமத திருமணமா இருந்தாலும் ஜாதகத்தை பாக்குறது நல்லது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல போகுது, ஏன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பொதுவாவே ஒரு தோஷங்கள் குறையறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல தாமத திருமணம் அப்படி நடக்குது அப்படின்னா நம்ம வந்து ஜாதகம் வந்து பார்க்கணும்னு இல்லை, மன பொருத்தம் இருக்குது அப்படிங்கும் போது செய்யலாம். இதுல ஒரே ஒரு விஷயத்த வந்து நம்ம செய்யறது வந்து சரியானதா இருக்கும். இப்ப ஜாதக பொருத்தம், ஜாதகம் இல்லைனாலோ இல்ல ஜாதக பொருத்தம் பார்க்க விருப்பம் இல்லைனாலோ, ஆஹ் இப்ப மணமகன் தரப்புலயோ மணமகள் தரப்புலயோ அவங்களோட குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த குலதெய்வ கோயில்ல நீங்க வந்து ஆஹ் உத்தரவு வாங்கி ஆஹ் பாக்குறது வந்து நல்லது. ஆஹ் முப்பதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாதகம் பாருங்க, அதுல வந்து எந்த மாற்றமும் இல்ல. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகுது அப்படிங்கும்போது நீங்க ஜாதகத்தை பார்த்து மன வருத்தம் ஏற்பட்டு ஆஹ் பொருத்தம் எல்லாம் சரியா இருக்கா இல்லையா, அப்படி இல்லைன்னா மனசு வருத்தப்படும் இல்லையா? இப்போ அங்க வந்து நமக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பொதுவா தோஷங்கள் குறையறனா குறையறதா ஐதீகம் இருக்கிறதுனால நீங்க ஒரு குலதெய்வ உத்தரவு மட்டும் வாங்கிட்டு நீங்க உங்க திருமணத்தை பெரியவர்களோட அனுமதியோடு நடத்தும் போது அந்த வாழ்க்கை வந்து ஆஹ் சிறப்பா இருக்கும்.